திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியா ஒரு மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியில் ஒரு சிறந்த நாடாக இருக்கிறது என்று உலகளாவிய கருத்து கணிப்புகள் மற்றும் உலகளாவிய செய்திகள் வெளியான பொழுதிலும் இந்தியாவிலே நூற்றி நாற்பது கோடி மக்களில் பாதி பேருக்கும் மேலாக மூன்று வேளை உணவு இல்லாமல் இருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மையாக வெளியிடப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்தியா முழுவதிலும் வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள ஜனங்கள் அதிக அளவில் இருக்கிறார்கள் என்பது ஒரு மறுக்க முடியாத உண்மை. இந்த சூழ்நிலை மாற வேண்டும். நம்முடைய பொருளாதார திட்டங்கள் எல்லாம் மாற்றி அமைக்கப்பட வேண்டும். இதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற ஜனங்களுடைய வேலைவாய்ப்பு, அவர்களுடைய தொழில் சார்ந்த காரியங்கள், அவர்களுடைய அன்றாட அடிப்படை தேவைகள் சந்திக்கப்படுவதற்கான காரியங்களை மத்திய மாநில அரசு திட்டமிட்டு செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய ஏழை மக்களுடைய வாழ்வாதாரம் உயர்த்தப்பட முடியும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதை குறித்த ஒரு செய்தி தொகுப்பை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். உலக அளாவிய நிலையிலே நூத்தி ஐந்தாவது இடத்திலே பசி குறியீட்டில் இந்தியா இருக்கிறதாக கூறப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்தியா உலகளவிலே நான்காவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இருக்கிறது என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆயினும் நூற்றி நாற்பது கோடிக்கும் அதிகமான ஜனங்கள் உள்ள இந்தியாவில் பாதிக்கும் மேலானவர்கள் மூன்று நேர உணவில்லாமல் தவிக்கிறார்கள் என்பது ஒரு உண்மையான காரியம். ஆகவே இது வரும் நாட்களிலே மாற்றி அமைக்கப்பட வேண்டும். இதை குறித்த பதிவு ஒன்றை தகவல் தொடர்பு மற்றும் ஆலோசனை நிறுவனமான ஐசிஆரின் ஆய்வாளர் ஹர்திக் ஜோஷி என்பவர் தன்னுடைய லிங்கிடின் என்கிற அந்த காரியத்திலே பதிவிட்டிருக்கிறார். அந்த பதிவின் அடிப்படையிலே, ஆய்வுகள் அடிப்படையிலே இது கூறப்பட்டிருக்கிறது. உலகத்தின் பணக்காரர்கள் ஒரு சதவீதம் பேரை நீக்கிவிட்டு பார்க்கும் பொழுது ஆப்பிரிக்க நாடுகளோடு கூட நம்முடைய பொருளாதாரத்தை ஒப்பிட முடியாத சூழ்நிலை இருக்கிறது. ஏனென்றால் அநேக ஆப்பிரிக்க நாடுகள் கூட பசியின்மை என்கிற காரியத்தை சமாளித்து அனைத்து மக்களுக்கும் உணவு கிடைப்பதிலே மிகவும் கரிசனையாக இருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. ஆனால் இந்தியாவிலே சுமார் ஒரு சதவீத பணக்காரர்களே நாற்பது சதவீதம் இந்தியாவின் பொருளாதாரத்தை கட்டுப்படுத்துகிறார்கள் என்று அந்த ஆய்வறிக்கையிலே கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே மற்ற மக்கள் எல்லாரும் பொருளாதாரத்திலே பின்தங்கிய சூழ்நிலையில் இருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த நிலைமை மாறுவதற்கு சில காரியங்கள் மாற்றியமைக்கப்பட வேண்டும். எல்லா மக்களுக்கும் எல்லா வசதியும் உயர்வும் கிடைக்கப்பெற தேசத்தின் தலைவர்கள் அதற்காக திட்டமிட்டு வரும் நாட்களிலே எல்லா மக்களுக்கும் எல்லா உயர்வுகளும் கிடைக்கப்பெறுவதற்கான காரியங்கள் செயல்படுத்தப்பட உத்வேகத்துடன் செயல்பட வேண்டும். இதை குறித்த செய்தியை நான் வாசிக்க விரும்புகிறேன். இந்தியாவின் பொருளாதாரம் வேகமாக வளர்ந்து வருகிறது. ஆனால் இந்திய மக்களில் பலர் மூன்று வேளை சாப்பாடு கிடைக்காமல் தவிக்கின்றனர். மிகச்சிறிய பொருளாதாரத்தை கொண்ட பல ஆப்பிரிக்க நாடுகள் பசியை சமாளிப்பதில் சிறப்பாக செயல்படுகின்றன. அந்த வகையில் நைஜீரியா நூறாவது இடத்திலும், கென்யா எண்பத்தி ஒன்பதாவது இடத்திலும், கானா எழுபத்தி எட்டாவது இடத்திலும் உள்ளன. ஆனால் இந்தியா நூற்றி ஐந்தாவது இடத்தில் இருக்கிறது. அப்படியானால் பிரச்சனை எங்கிருக்கிறது? இந்த பிரச்சனைக்கு காரணம் இந்தியாவில் உள்ள ஒரு சதவீதம் பணக்காரர்கள் இப்போது நாட்டின் செல்வத்தில் நாற்பதை கட்டுப்படுத்துகின்றனர். இதனால் எழுபது கோடி மக்கள் உணவு பாதுகாப்பின்மையுடன் வாழ்கின்றனர். எனவே செல்வத்தை பெருக்குவதில் நாம் தேர்ச்சி அடைந்துள்ளோம். அது எப்படி அனைவருக்கும் சென்றடைய வேண்டும் என்பதை இப்போது கண்டுபிடிக்க வேண்டும். இந்த பதிவு இந்தியாவின் வளர்ச்சியையோ வெற்றியையோ தாக்குவது அல்ல. அந்த வெற்றி உண்மையில் எங்கே போகிறது என்று கேட்பது பற்றியது. இந்த வெற்றி பெரும்பான்மை மக்களை உயர்த்துவதற்காக அல்லது சிலரை மட்டும் உயர்த்துவதற்காகவா? காலியான தட்டுகளை மறைக்கும் வகையில் இருக்கும் மொத்த உள்நாட்டு உற்பத்தி என்பது ஒன்றுமே கிடையாது என்று கூறியுள்ளார் அந்த பதிவீட்டாளர். அதாவது இந்தியாவில் இன்னும் பல பேர் மூன்று வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிறார்கள். அதை ஒப்பிடும்போது ஜிடிபியில் முன்னேற்றம் அடைவது என்பது ஒன்றுமே இல்லை என்று சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த செய்தியை குறித்த தகவலை உலகளாவிய மூலோபாய தகவல் தொடர்பு மற்றும் ஆலோசனை நிறுவனமான ஐசிஆர் ஆய்வாளர் ஹர்திக் ஜோஷி லிங்க்டின் பக்கத்தில் வெளியிட்ட பதிவு ஒன்றிலே இந்தியாவின் நிலைமையை இவ்வாறாக எடுத்துக்காட்டியுள்ளார். இதற்காக பாரத்தோடு ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசம் பொருளாதார ரீதியாக எவ்வளவோ வளர்ந்திருக்கிற சூழ்நிலையில் இன்று வரையிலும் நூற்றி நாற்பது கோடி ஜனங்களிலே பாதிக்கும் மேலானவர்கள் இன்னமும் ஒரு நேர உணவிற்கு மிகவும் அவர்கள் அல்லல் படுகிற காரியத்தை நாங்கள் கேள்விப்படுகிறோம். மூன்று வேளை உணவு கூட உட்கொள்ள முடியாத ஜனங்கள் எங்கள் தேசத்தில் இருக்கிறார்கள். எழுபது கோடி மக்களுக்கும் அதிகமான பேர் அந்த ஒரு நேர உணவு இல்லாமல் இருக்கிறார்கள் என்கிற செய்தியை நாங்கள் கேள்விப்பட்டு பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இந்த வறுமை நிலை மாற எங்களுடைய தேசத்தின் பொருளாதாரம் எல்லா மக்கள் சூழ்நிலையிலும் உயர்த்தப்பட வேண்டும். குறிப்பாக வறுமை கோட்டு கீழே இருக்கிற ஜனங்கள் அவருடைய வாழ்வாதாரம் உயர்த்தப்பட வேண்டும். அதற்கு எங்களுடைய மத்திய மாநில அரசுகள் இணைந்து செயல்பட்டு அவர்களுடைய வாழ்வாதாரம் உயர்த்தப்பட வேலை வாய்ப்பை உண்டு பண்ணக்கூடிய திட்டங்கள், பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய திட்டங்களை செயல்படுத்த ஞானமுள்ள இருதயத்தை கொடுத்து வழி நடத்துங்க. எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதரர்கள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையிலே குடும்பத்திலே ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.